கோடை விடுமுறையொட்டி கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை அதிகரிக்க கோரி சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோடை விடுமுறை ஆரம்பித்த உடனே தமிழகத்தில் உள்ள சுற்றுலா மையங்களுக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரியில் அமைந்துள்ள விவேகானந்தர் பாறை, காமராஜர் நினைவு மண்டபம், அருங்காட்சியகம் உள்ளிட்ட இடங்களில் அதிக சுற்றுலா பயணிகள் குவிகின்றனர். பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதால் வியாபாரம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் பயமின்றி வர பாதுகாப்பினை அதிகப்படுத்தவும் அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காலேஜ் லீவு இல்லையா, எல்லாரும் அப்படியே சும்மா பல டூரிஸ்ட் அப்படி போயிட்டு இன்னைக்கு அப்படியே ஈவினிங் டைம் கன்னியாகுமரி வரலான்னு வந்தோம். நல்ல நல்ல இன்னைக்கு நல்ல க்ரௌடாக இருக்குது. நல்ல மக்கள், நிறைய மக்கள் இது பண்ணிட்டு இருக்கனால நமக்கு அது ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. மட்டும் இல்லை, நல்ல ஒரு காற்றோட்டமாக நல்ல அழகாக இருக்குல்ல. பகல முழுவதும் கடுமையான வெப்பம், வீட்டில் இருக்க முடியல. அப்போ ஈவினிங் இந்த மாதிரிப்பட்ட பகுதிக்கு வரும்போது ஒரு நல்ல ஒரு ஜாலியாக இருக்குது. அந்த ஃபேமிலியோட வந்து எல்லாம் நிற்கும் போது நல்ல அழகாக அருமையாக இருக்குது.
கன்னியாகுமரிக்கு சுத்தி பார்க்க வந்தோம். இங்க ரொம்ப என்ஜாய்மெண்டா இருக்கு. விவேகானந்த பாறை, திருவள்ளுவர் மண்டபத்தெல்லாம் சுத்தி பார்த்தோம். அதுல ஜாலியா இருந்து.
ஸ்கூல் லீவ் முடிஞ்சிருச்சு, அதனால சும்மா டூர் ஜாலியாக வந்தோம். எலெக்ஷன் வேறு முடிஞ்சிருச்சா, அதனால ஜாலியாக வந்தோம். விவேகானந்த பாறையெல்லாம் பார்த்தோம், நல்லா இருக்கு, அதனால வந்தோம்.
இதேபோன்று நீலகிரி மாவட்டத்தில் உள்ள படகு இல்லம், தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக உயர்ந்துள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் ஒரு இடத்திலிருந்து மறு இடத்திற்கு செல்ல நீண்ட நேரம் சாலையில் காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் சுற்றுலா பயணிகளுக்கு சரியான உணவு கிடைக்காமல் அவதிப்பட்டு வருவதாகவும் கிடைக்கும் உணவும் சுகாதாரமின்றி கிடைப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். கோடை விழா தொடங்க உள்ள நிலையில் இதுபோன்ற குறைகளை சீர் செய்ய வேண்டும் என்றும் தமிழகத்தின் பல பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு மலிவு விலை உணவகங்களை திறக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லாம் பயங்கரமான வெயிலுங்க, தாங்க முடியாத வெயில். ஆனா இங்க வந்து மூணு நாலு நாளா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறோம். இங்க இருந்து போகவே மனசு வரல, அழகா இருக்குது. பார்க்கு நாங்க சுத்தி பார்த்தோம், எல்லா இடமும் நல்லா இருக்குது. ஆனா சிட்டி தான் கிளீன் இல்ல, இன்னும் கிளீன் பண்ணணும். சரியான உணவு வகைகள் வந்து அந்த அளவுக்கு கிளீனான உணவு வகைகள் வந்து கிடைக்கிறது இல்ல. பார்க்கிங் வசதி ரொம்ப கம்மியா இருக்குது. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல பார்க்கிங் வசதி அதிகமா சார்ஜ் வாங்குறாங்க. எங்களை டிராப் பண்ணிட்டு ரொம்ப தூரம் போய் பார்க் பண்ணிட்டு வராங்க. அதெல்லாம் ரொம்ப சிரமம். அதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் இங்க.